டெல்லியில் ஆட்சியில் உள்ள ஆம் ஆத்மி அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பரில் புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியது. அதன்படி 849 மதுபான கடைகள் தனியாருக்கு வழங்கப்பட்டன. இதில் நடைபெற்ற முறைகேடுகளால் அரசுக்கு ரூபாய் 2800 கோடி வரை இழப்பு ஏற்பட்டதாக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினர் குற்றம் சாட்டின. இது தொடர்பாக இரண்டு புலனாய்வு அமைப்புகளும் தனித்தனியே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த வழக்கில் ஏற்கனவே டெல்லி முன்னாள் துணை முதல்வரும் கலால் துறை அமைச்சருமான மணீஷ் சிசோடியா உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொடுத்த தகவலின்படி கடந்த பிப்ரவரி மாதத்தில் தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் கே. சந்திரசேகர ராவின் மகளும் மேலவை உறுப்பினருமான கவிதாவையும் சிபிஐ நேரில் அழைத்து டெல்லியில் தமது அலுவலகத்தில் சுமார் 9 மணி நேரம் விசாரணை நடத்தியது. இது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. எவ்வித ஆதாரங்களும் இன்றி கவிதாவிடம் சிபிஐ விசாரணை நடத்தியது தவறு என மத்திய அரசு மீது பிஆர்எஸ் கட்சியினர் குற்றம் சாட்டினர். ஆனால் கவிதாவை குற்றம் சாட்டப்பட்டவர் பட்டியலில் சேர்க்காமல் இருந்த சிபிஐ தற்போது குற்றம் சாட்டப்பட்டவர் பட்டியலில் சேர்த்துள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்த வரும் 26ஆம் தேதி கவிதா நேரில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டுமென நேற்று சிபிஐ நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. இது குறித்து கவிதா தமது சட்ட ஆலோசகர்களுடன் கலந்தாலோசனை நடத்தி வருகிறார். ஒருவேளை கவிதா இவ்வழக்கில் கைதாகலாம் எனவும் கூறப்படுவதால் தெலுங்கானாவில் இது அரசியல் புயலை கிளப்பியுள்ளது.